Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தோம் லாஸ்ட் வீடியோவில், நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ நான் சொன்ன கலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸை பார்த்தலாம் அப்படின்றதுக்காக இதை நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. பட்டு இருக்குது, அமர்தீப்ல வர்ற அந்த கிளிட்டர் sarees இருக்குது, அப்புறம் வந்து ஜில்மில்னு சொல்லிட்டு ஒன்று வரும், அதுலேருந்து இருக்குது, சிங்கோல்லையும் இருக்குது. இப்போ பாருங்க, சிக்னேச்சர் இருக்குது. எல்லாமே வந்து ஒரே வீடியோலேயே நம்ம காமிக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் சாரி. நீங்கள் சிங்கிள் சாரியாக வாங்கினாலும் வெறும் 340 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சிக்னேச்சர் நல்ல மாடல். என்கிட்ட இவ்வளோதான் இருக்கு, ரொம்ப நாளாக இதே வச்சுக்கிட்டே இருக்கவே சரி ஏதாவது தள்ளி விட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் சிங்கிள் சாரியாக வாங்கினாலும் உங்களுக்கு வெறும் 340 ரூபாய். ஓகேங்களா? ஸோ நீங்கள் சாரியை பார்த்துட்டே வாங்குங்க. எல்லாமே சிக்னேச்சர் தான். இன்னும் இருக்கு, ஒன் பை ஒன்னா பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. ஓகேங்களா? ஏன்னா எதுவுமே ஃப்ளோட் பண்ணாமல் கிடக்கு. மாடல் பார்த்துக்கோங்க, இதுவும் சிக்னேச்சர் தான். ஸோ இதையும் பாருங்க, இதுவும் சிக்னேச்சர் தான். உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. வெறும் 340 ரூபான்னு தர்றேன் சிங்கிள் சாரியவே. ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா நீ எடுங்க, அது ரேட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஆனால் ஆக்சுவலாக ஆக்சுவல் ரேட் வந்து இப்படி வராது. இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபராக தான் தர்றேன். ஆனால் உண்மையான ரேட் வந்து இந்த ரேஞ்சில் வராது, அது ரேட் அதிகமாக தான் வரும். பட் நான் உங்களுக்கு ஒரு ஆஃபரில் தர்றேன், எடுத்துக்கோங்க. எல்லாமே சிக்னேச்சர் தான். ஸோ இதையும் பாருங்கள். ஏன்னா நான் ஃப்ளோட் பண்ணல. ஆக்சுவலாக இது வீடியோவில் காட்டுற ஐடியாவே இல்லை. சரி ஓகே காட்டிடலாம். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். உங்களுக்கு வரும்போது பக்காவாக வரும். ஓகேங்களா? அழகாக கவரில் போட்டு அனுப்பி விட்ருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாவலில் வர்றது. பாருங்களேன், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஃப்ளோட்டிங் இருக்குது, இது சூப்பராக இருக்கும். ஓகே, லாஸ்ட் இந்த இது ஒன்று, இது ஒன்று. ஓகேங்களா? வெறும் 340 ரூபாய்க்கு தர்றேன். ஹோல்சேலாக எடுக்கும்போது அதை பார்த்து போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இது வந்து 340 உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350. இதை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன், இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 350. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும் சாரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 வித் ப்ளவுஸோட வரும் உங்களுக்கு. நல்ல கிளாத் இது. இது பூனம் கிடையாது, கொஞ்சம் சிஃபான் மாதிரி. ஆமாம், சிஃபான் மாதிரி இருக்கு. கொஞ்சம் அந்த ஜரி மாடலும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். பாருங்களேன், நல்லா இருக்கலாம். இதுல நிறைய இருந்துச்சு. இந்த ஒன்று இருக்கு, கிரீன் கலர். இங்கிட்டு காட்டணும். இன்னும் இருக்கும், அதெல்லாம் உள்ள இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரேஞ்சு. அப்புறம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கோல்னு சொல்லுவாங்க, ஆனால் நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு அந்த குஞ்சம் வச்சே வரும், நல்லா இருக்கும் பார்க்க. இது ஆல்ரெடி நம்ம முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 430. ஓகேங்களா? இது வெறும் 430 ரூபாய். இதில் இன்னும் இருக்கு, நான் காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்க. எல்லாமே ஆஃபர் தான், நல்ல கண்டிஷனில் இருக்கு. ஐ மீன் வந்து நீங்கள் டேமேஜை தான் அப்படி போடுறாங்க அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. டேமேஜ் எல்லாம் எதுவுமே கிடையாது, கொஞ்சோன்னு இருக்கு. இதை எதுக்கு ரிட்டர்ன் கொடுக்க அப்படின்றதுக்காக நான் ஒரே வீடியோவாக போட்டுடலாமே அப்படின்னு போடுறேன், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் எல்லாமே. இன்னும் இருக்கு, வெயிட் பண்ணுங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு ஃபோட்டோ அப்டேட் பண்ணனானே தெரியல, நான் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது தான் இதெல்லாம் இருக்கிறதே தெரிஞ்சுச்சு. ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வெறும் 430 ரூபாய். இதில் 2 பீஸ் இருக்குது, இதான் ஒன்று இருக்குது. அப்புறம் பிளாக் கலர் சூப்பராக இருக்கலாம். பிளாக் வித் கிரே. இதெல்லாமே கிளிட்டர் மாடல் தான். அப்புறம் இது பொறுமையாக பார்த்துட்டே இருங்க. நான் உங்களுக்கு காட்டும் போது அதோட ரேட் என்னன்றதை நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இதுவும் அதே கேட்டகரி 430. ஓகேங்களா? அப்புறம் இந்த இருக்கு, இதுவும் அதே தான். சூப்பராக இருக்குல்ல? இதில் கொஞ்சம் அதிகமாகவே கிளிட்டர் கொடுத்துருக்காங்க. இது சிங்கோல்னு கிடையாது, இது வேற மாதிரி வரும். காவேரி. ஓகே, காவேரின்ற நேம்ல கொடுத்துருக்காங்க.
இதுவும் இது சிங்கோல். சிங்கோல் அந்த காவேரி இந்த மாதிரிலாம் கொடுக்குறது ஏன் அப்படின்னா, சிங்கோலை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோன் கொட்டாது. இது நல்லா இருக்கும். ஓகே, இப்போ 430லாம் முடிஞ்சுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 550. இதெல்லாமே உங்களுக்கு அமர்தீப்ல வரும். அமர்தீப்ல சும்மாவே வந்து உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ அப்படி ஒன்று தான் இந்த அமர்தீப்ல வர எந்த மாடலும் பார்த்துக்கோங்க. கிளிட்டர்ல வரும், அமர்தீப்ல ஹனின்ற நேம்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 550. அப்புறம் இது சாரான்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அமர்தீப்ல தான் வருது. நல்லா திக்கான கிளாத்து, நல்லா இருக்கும். லைக் வந்து உங்களுக்கு சன்ஸ்கார் மாதிரி தான். ஓகேங்களா? ஸ்வீட் ரோஸ் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதே கிளாத்து தான். அதுலேயே வந்து உங்களுக்கு இந்த கிளிட்டர்ல கொடுத்துருப்பாங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து சாரான்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயே நிறைய இருக்கு. ஸோ எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்க. இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே குரூப்ல அப்டேட் பண்ணுவேன். அதுக்கிடையில நீங்க பார்த்தது நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க வீடியோவை பார்த்து எடுக்கிறது தான் உங்களுக்கு பெட்டர். ஏன்னா வந்துட்டு வீடியோவில் பார்த்து எடுக்கும்போது உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். வேற யாரும் பை பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபோட்டோ அப்டேட் பண்ணும்போது எது எது இருக்கோ அதை மட்டும் தான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஃபோட்டோ பார்த்து அதாவது வீடியோ பார்த்து எடுக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமா கிடைக்கும். இல்லை நான் ஃபோட்டோ பார்த்து தான் எடுப்பேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃபோட்டோ பார்த்து கூட எடுத்துக்கலாம். அதுவுமே கூட நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், என்னோட குரூப் லிங்க் இருக்கும், ஏதாச்சும் ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே வந்து 550 ரூபா கலெக்ஷன்ஸ் தான். பாருங்க, இது வந்து நார்மல் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. பேர் வந்து உங்களுக்கு மீனாட்சி, மீனாட்சின்ற நேமில். ஓகே, ஆனால் எப்போதுமே மீனாட்சிக்கும் அமர்தீப் உங்களுக்குலாம் ஒரு சின்ன வாக்கிய தகராறு இருக்கும் போல. ஏன்னா அப்படிதான் கிரியேட் பண்ணுறாங்க. அவங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை. ஆனால் வாங்குற ஆளு தான் மீனாட்சி தான் பெஸ்ட்டு, அமர்தீப் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பஞ்சாயத்து எப்போதுமே ஓடும்.
கடைசியாக வந்து இந்த கலெக்ஷன்ஸையும் பாருங்க. ஏன்னா எதுவுமே 600 ரூபாய்க்கு மேலே போகிறது இல்லை. ஓகேங்களா? எதையுமே 600 ரூபாய்க்கு மேலே நான் கொண்டு போகல. இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே 550, 600 இந்த ரேஞ்சு தான் இருக்கும். ஒரு சிலது 300 ரேஞ்சில் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, அதை பார்க்கலாம். சூப்பராக இருக்கா? இன்னும் நிறைய இருக்கு, ஒன் பை ஒன்னாக பாருங்க. சூப்பராக இருக்கா? அமர்தீப் பொதுவாகவே அமர்தீப் நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. அது இங்கிட்டு காட்டுங்கமோ, நல்லா இருக்குல்ல? இங்கிட்டு காட்டணுமா இங்கிட்டு காட்டணுமான்னு தெரில. அட தலைகீழ காட்டுறேங்க, இந்தா இருக்கு. இது ஓப்பன் பண்ணி காட்டுறதே ஒரு பஞ்சாயத்தியா? ஓகே பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் லுக்கு எல்லாம் வெறும் 350 ரூபாய்க்கு போடுறேன். இது ப்ளவுஸோட தான் வரும். ப்ளவுஸும் அதே கிளாத்து தான். ஓகேங்களா? அப்புறம் உள்ள என்ன கிடக்கு பார்த்துக்கோங்க. 550 இது. நானும் லோக்கல் பிராண்டை காமிக்கலைங்க. அமர்தீப்ன்றது ஒரு பேர் போன கம்பெனி தான். ஸோ அந்த பிராண்ட்ல இருந்து தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் பாருங்களேன். இந்த கிளாத்தில் வர இந்த சாரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு மேலே வரும். நீங்கள் வாங்காத ஆளெல்லாம் இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக நிறைய வாங்கியிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரீகால் இருக்குல்ல, அதே கிளாத்து, அதில் உங்களுக்கு இந்த கிளிட்டரில் கொடுத்துருக்காங்க. டேமேஜ்லாம் நான் செக் பண்ணி பார்த்து தான் அனுப்பி விடுவேன். ஒரு வேளை இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். ஓகேங்களா? இதுக்கு நானே பார்த்துட்றேண்ணே.
ஒன்றும் இல்லை, ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒன்று மட்டும்தான், அது வேணும்னா பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டோன்லேயே வருது. ஓகேங்களா? இதுவும் அமர்தீப் தான். அப்புறம் இது வந்து ஃபுல் ஸ்டோனில் வரும். ரேட் வந்துட்டு 700 ரூபாய் ரேஞ்ச் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸ்டிக்கர் இருக்கு அப்படியே. 700 ரூபாய் ரேஞ்ச் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோனில் தான் வருது. இதுவும் அதே ரேட்டு தான், 550. 799 ரூபா போட்டிருக்காங்க. ஓகேவா? வெறும் 550. ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாஃப்ட் சில்க் தாங்க. இந்த சாஃப்ட் சில்க்லாம் வந்துட்டு உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்குமான்றதை பார்த்துக்கோங்க. பாருங்களேன், சாஃப்ட் சில்க்கு எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாதது. வெறும் 550 ரூபாய்க்கு தர்றேன். இதை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணால் எனக்கு தான் கஷ்டம், அதனால் இந்த மாதிரியே நான் போடுறேன். வெறும் 600 ரூபாய் தான் இது. ஆல்ரெடி நான் குரூப்பில் அப்டேட் பண்ணியிருப்பேன். இதோட ஒர்த்து நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது எப்படி அந்த ரேட்டுக்கு கொடுக்குறான் அப்படின்னு. இது உண்மையிலே இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ பார்த்துக்கோங்க. ஆனால் 600 ரூபாய்க்கு குறைஞ்சி விற்கவே முடியாதுங்க. எதுலேயும் லோ குவாலிட்டியும் இல்லை, எந்த இஷ்யூவும் இல்லை. ஸ்டோன் வச்சது கடைகள்ல 1300 ரூபாய். இதைத்தான் வந்து நம்ம இந்த ரேட்டுக்கு தர்றோம்.
லைட் கிரீன் இன்னும் இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன். ஒரு டைம்ல எங்க சைட்லயே அவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினாங்க. 1000 பேசி ஈஸி 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. பட் நான் உங்களுக்கு 600 ரூபான்னு போடுறேன். இது ஆல்ரெடி பார்த்தாச்சு, இதுவும் பார்த்தாச்சுன்னு தான் நினைக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 600 ரூபாய். ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட்டு குறையும், அது நீங்கள் எடுக்கிறத பொறுத்து தான். இப்போ வரைக்கும் நான் வந்து ரீட்டைல் ரேட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஹோல்சேல் வந்து நீங்கள் எடுக்கும்போது நான் அதை பார்த்துக்கிறேன், ரேட்டு பார்த்து பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எவ்வளோ சொல்லியிருந்தா 350. அப்புறம் இந்த ஒரு ஸ்டோன் சாரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550. அப்புறம் இது 350. ப்ளவுஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் ரேட்டை குறைச்சி போட்டிருக்கேன். இன்னுமே கூட வரும், நியூ கலெக்ஷன்ஸுமே கூட வரும். அதெல்லாமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பிடிச்சிருந்தா நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம்.